vegetable ரொட்டி. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகா, கேரட்டு, பீன்ஸு, ஆயில், கொஞ்சோண்டு உப்பு தேவையான அளவு. வெங்காயம், பச்சை மிளகா, கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் பொடி பொடியாக நறுக்கிக்கணும். அப்புறம் வந்து அதை வந்து ஒரு வாணலிலையோ இல்லை ஒரு உங்கள் வீட்டில் இருக்க கடாயை எடுத்துக்கோங்க. அதை ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிட்டு இதை ஃபஸ்ட்டு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வெங்காயம், கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்து போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பும் கொஞ்சம் நல்லா சேர்த்து போட்டு இன்னும் நல்லா வதக்கணும். கருகிராமல் பார்த்துக்கணும். கொஞ்சம் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதை வதக்கி முடிச்சதுக்கப்புறம் மாவில் கொஞ்சோண்டு தேவையான அளவு உப்பு போட்டு இந்த வதக்குனதெல்லாம் போட்டு நல்லா கை விட்டு கிளறிட்டே இருக்கணும். இல்லைன்னா ஸ்பூன் விட்டு கிளறிங்க, ஏன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும். கிளறிட்டு இருந்தோன்னே கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து மைதா மாவு பிசைகிறோம்ல, பரோட்டாக்கு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து ஒரு வாழை இலையோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் கவரையோ அதில் வந்து பெரிய பால்ஸோ சின்ன பால்ஸோ உருட்டி கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி எடுத்து சூடான கல்லை போட்டு எடுத்திங்கன்னா vegetable மைதா ரொட்டி ரெடி.